இந்தியாவோட விமானப்படை இப்போ எதிரிகளோட ரேடாரை அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏவுகணைனா ஆன்டி ரேடியேஷன் மிசைல் கேட்டகரியில் ருத்ரம் 1 சொல்லலாம். ஆனால் இந்த ருத்ரம் 1ல் மொத்தம் 4 வேரியன்ட் ஆனது இருக்குது. அதில் இப்போ வரைக்கும் சர்வீஸில் வந்திருக்கிறது ருத்ரம் 1 மட்டும்தான். அதுவும் லிமிடெட் நம்பர்ஸில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இதை தாண்டி ருத்ரமோட Mark 2 variant, Mark 3, Mark 4ன்னு சொல்லிட்டு இதோட ஃபியூச்சர் வேரியன்ட்ஸை பற்றின ஒரு முக்கியமான அடித்தளத்தை இப்போ நம்ம DRDO make பண்ணியிருக்காங்க. ஸோ ருத்ரம் Mark 3 அதை பற்றின முக்கியமான அப்டேட்டும் அதோட ட்ராப் டெஸ்ட்ன்றதும் இப்போ IAFனால பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ருத்ரம் 3ன்றது என்ன மாதிரி ஒரு வித்தியாசத்தை இந்திய விமானப்படையில் ஏற்படுத்த போகுதுன்றது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கை Tamil Pokkisham TP Trendings. Rudra missile series robust unmanned deep strike range ஆர்மமெண்ட்னு சொல்லுவாங்க. இதோட ஷார்ட் ஃபார்மாக ருத்ராவை சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ DRDOனாலையும் HALனாலையும் இந்தியாவோட சில முக்கியமான டிஃபென்ஸ் பார்ட்னர்ஸ், பிரைவேட் பார்ட்னர்ஸ்னாலையும் சேர்ந்து உருவாக்கப்பட்டதான் இந்த ருத்ரம் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள். இப்போ ஒரு நாட்டோட விமானப்படை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகணும், இல்லை ஒரு நாட்டோட விமானப்படை எதிரிகளோட போருக்கு போறப்போ ஒரு ஃபுல் டைம் வாரானது ஏற்பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள பிளைண்ட் பண்ணணும். பிளைண்ட் பண்ணணும்னா அவங்களோட ரேடார் நெட்வொர்க்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நியூட்ரலைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட விமானப்படை உள்ள நுழைஞ்சு அவங்களோட கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஏன்னா ரேடார்கள்ன்றது ஒரு நாட்டில் ஆக்டிவேட் ஆகி இருக்க வரைக்கும், இல்லை ஆக்டிவாக அந்த இடத்துல ரேடாரோட பயன்பாடு இருக்க வரைக்கும் எதிரி நாட்டால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களோட விமானப்படையை உள்ள அனுப்ப முடியாது. இதுக்கு நல்ல உதாரணமாக பார்க்குறேன்னா இப்போ இஸ்ரேல் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக்ஸை இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பண்ணலாம். ஈரானை ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அவங்களோட ரேடார்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி மற்ற நாடுகளில், ஏன்னா லெபனன்ல பெருசாக ரேடார் நெட்வொர்க்ன்றது கிடையாது, சிரியாவுக்குள்ளேயும் ரஷ்யா அமெரிக்கா வித்ட்ரா ஆனதுக்கு அப்புறமா பெரிய ரேடார் நெட்வொர்க்ன்றது கிடையாது. ஸோ ரேடார் இல்லாததும் ரேடார் அழிக்கப்பட்டதும் இந்த இடத்துல ஒரே மாதிரியான ஒரு அமைப்பை தான் இந்த இடத்துல உருவாக்கி வைக்கும். அப்படி இருக்க இந்த போர் முறைக்கு பேர் ரேடார்களை அழிக்கக்கூடியதுக்கு suppression of enemy air defence சிஸ்டம்னு சொல்லுவாங்க, SEAD short ஃபார்ம்ல சொல்லணும்னா. இதில் அந்த ரேடாரை அழிக்கிறதுக்கு நம்ம நாட்டோட விமானப்படையா இருக்கட்டும், இல்லை யார் அந்த போரில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பிட்ட ஒரு தூரத்துக்கு எனிமியோட ஏர் நெட்வொர்க்கை பொறுத்து தன்னோட எல்லையில இருந்தோ இல்லை எனிமியோட ஏர் ஸ்பேஸை பிரீச் பண்ணிட்டோ முதல்ல அவங்களோட ரேடார்களுக்கு எதிரான அந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணுவாங்க. ரேடார்களை அழிக்கிறது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ ஏர்ல இருந்து கிரவுண்ட் ஸ்ட்ரைக்கை பண்றீங்க, வானத்திலிருந்து பூமியை நோக்கி ஒரு ஏர் டு கிரவுண்ட் வெப்பனை நீங்க ட்ராப் பண்றீங்கன்னா அது GPS guidance இருந்தாலும் சரி, இல்லை இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் இருந்தாலும் சரி, அது ஃப்ரீ ஃபாலிங் பாமா இருந்தாலும் அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக கீழே விழுந்து அதோட பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ரேடாரை நியூட்ரலைஸ் பண்றது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு புதருக்குள்ள இருந்து இந்த ரேடார்னால ஒர்க் ஆக முடியும், ஒரு காட்டு பகுதிக்குள்ள இருந்து இந்த ரேடார்னால ஒர்க் ஆக முடியும், சிவிலியன் பில்டிங்ஸுக்கு நடுவுல இருந்து இந்த ரேடார்னால ஒர்க் ஆக முடியும். ரேடார்னா பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர், ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர் அப்படியெல்லாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. வெறும் ஒரு 4க்கு 4 ட்ரக்கில் ஒரு 4ல இருந்து 5 ஆண்டனா இருந்தாலே அதனால ஒரு பவர்ஃபுல் ரேடாரை மேக் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இப்போ ரேடாரோட டெக்னாலஜின்றது வளர்ந்துருக்கு.
இதையெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணணும்னா ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்குன்றது முக்கியம். ரொம்பவே துல்லியத்தன்மையோட தாக்கணும், கரெக்டாக அதோட தலை மேலே அந்த ஏவுகணையை விழ வைக்கணும். இதுக்காக உருவாக்கப்பட்டதான் ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸ்னு சொல்லக்கூடிய ARM ஏவுகணைகள். இந்த ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விமானப்படைன்னு இருந்துச்சுன்னா இல்லை ஒரு ரேடார்ன்ற ஒரு பயன்பாடுல இருக்குன்னா அதை அழிக்கக்கூடியதுக்கு அந்த ரேடார் எதிர்ப்பு ஏவுகணைகள்ன்றது முக்கியம். இப்போ உலகத்தோட இரண்டு சக்தி வாய்ந்த ரேடார் எதிர்ப்பு ஏவுகணைகள் என்னன்னு பார்த்தோன்னா அமெரிக்காவோட AGM-88 HARM high accuracy anti radiation missile, Russia கிட்ட இருக்கிறதுல KH-31 series நினைக்கிறேன். அதில் வந்து ஏகப்பட்ட அப்கிரேட் பண்ணி இப்போ P series KH-31P வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது உலகத்தோட சில அட்வான்ஸ்டு ரேடார் ஆன்டி ரேடியேஷன் ஏவுகணைகள்னு சொல்லலாம். இப்போ இந்தியா கிட்ட நம்ம ரஷ்யாவோட ஏவுகணைகள் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ எனிமியோட ரேடார்ஸ் அடிக்கிறதுக்கு ரஷ்யாவோட KH-31P variant நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, டெக்னாலஜி வைஸ் இது அட்வான்ஸ்டாக சொல்லப்பட்டாலும் இது இன்னும் பெரும்பான்மையான போர்களில் நம்மளால பயன்படுத்த முடியல. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு நம்மளால ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. அமெரிக்காவோட டெக்னாலஜியை கம்பேர் பண்றப்போ இந்த இடத்துல ரஷ்யாவோட இந்த ஏவுகணை தொழில்நுட்பம், குறிப்பாக நம்ம இந்தியா பயன்படுத்தக்கூடியது கொஞ்சம் அவுடேட்டடாக இருக்கு. நம்ம திரும்ப ரஷ்யா கிட்டே போயிட்டு நிற்கலாம், எனக்கு இந்த மாதிரி ஏவுகணை வேணும், உங்களோட புது டெக்னாலஜி கொடுங்கன்னு. ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம பையராக தான் இருப்போமே தவிர இந்த இடத்துல ப்ரொடியூசராகவோ மேனுஃபேக்சரராகவோ இல்லை அந்த டெக்னாலஜியை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராகவோ நம்மளால மாற முடியாது. அப்படி உருவாக ஆரம்பிச்சது தான் ருத்ரம் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள். இதுக்கு பிரம்மோஸ் ஒரு முக்கியமான ஒரு பேஸ் அமைச்சு கொடுத்தது. ஏன்னா 2006க்கு அப்புறம் இதுக்கான ப்ரொடக்ஷன் இதில் இதுக்கான ஸ்டடீஸ்ன்றது ஆரம்பிக்கப்பட்டாலும் இதை முதல்ல ஆரம்பிச்சது ஜஸ்ட் ஆன்டி ரேடியேஷன் மிசைல தான் ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதோட மார்க் 4 அந்த நாலாவது வேரியன்ட் வர வரைக்கும் இதோட கேட்டகரின்றதே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இப்போ ருத்ரா 1 பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட ஆன்டி ரேடியேஷன் மிசைலாக இருக்கு. இதோட ரேஞ்சுன்றது 100ல இருந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்மளோட சில குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் யூனிட்ஸ்ல நம்ம விமானப்படையிலையும் சேர்த்து வச்சிருக்கோம். ஆனால் இந்த ஆன்டி ரேடியேஷன் மிசைல், இந்த முதல் மிசைல் மட்டும் இந்த இடத்துல கேம் சேஞ்சர் கிடையாது. அடுத்த ஒரு டாபிக் போறதுக்கு முன்னாடி இந்த ஆன்டி ரேடியேஷன் மிசைல் எப்படி வேலை செய்யுதுன்றது ஒரு சின்ன நோட்டா கொடுத்துறேன். ஏன்னா அப்பதான் அடுத்து வர டாபிக் நமக்கு புரியும். இந்த ஆன்டி ரேடியேஷன் மிசைல்னு சொல்லக்கூடியது மோஸ்டா இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு அமெரிக்காவோட இந்த AGM-88 இருக்கட்டும், இல்லை இந்தியாவோட ருத்ராவா இருக்கட்டும், இல்லை சீனாவோட ஏவுகணைகளா இருக்கட்டும், இது எல்லாமே பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடியது பாசிவ் டார்கெட் ட்ராக்கிங் தான். இப்போ ஒரு நாய் எப்படி அதோட மோப்ப சக்தியை பயன்படுத்தி அதோட டார்கெட்டை ஃபைண்ட் பண்ணுமோ, இல்லை எப்படி வந்து ஒரு திருடனை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த மோப்ப சக்தியை மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போகுதோ, அதே ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஏவுகணையும் வேலை செய்யும். இப்போ கீழே இருக்கக்கூடிய ரேடார் அலைகள் எமிட் ஆகுறப்போ அந்த ரேடார் வேலை செய்யுதுன்னா அந்த வேவ் ஃபார்மை வச்சு தான் அந்த ரேடார் டார்கெட்டை ஃபைண்ட் பண்ணும். அதை இந்த ஏவுகணைகள் மோப்பம் பிடிக்க ஆரம்பிக்கும். இதில் ரெண்டு விதமான டார்கெட் ஃபைண்டிங் மோடானது இருக்கு. ஒன்று லாக் ஆன் ஃபயரிங்னு சொல்லுவாங்க, இல்லை லாக் ஆன் லான்ச்னு சொல்லுவாங்க. இன்னொன்று லாக் ஆஃப்டர் லான்ச்னு சொல்லுவாங்க. இந்த விமானத்திலிருந்து நீங்கள் இந்த ஏவுகணை ஏவுறதுக்கு முன்னாடியே ஃபைட்டர் ஜெட் சென்ஸ் பண்ணி அதுக்கான டார்கெட்டை இந்த ஏவுகணைக்கு ஃபீட் பண்ணும். அப்படி ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமா நேரடியாக அந்த டார்கெட்டை நோக்கி இது பறந்து நியூட்ரலைஸ் பண்ணும். இது lock before launch. Lock after லான்ச்ன்றது அது லான்ச் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா குறிப்பிட்ட சில தூரத்துக்கு அந்த ஏவுகணை தன்னிச்சையா பறக்கும். அப்படி பறக்கிறப்பவே பாசிவ் மோட்னு சொல்லுவாங்கல்ல, இது ஆக்டிவா எந்த ஒரு ரேடார் அலைகளும் வெளியில எமிட் பண்ணாம உள்ள வரக்கூடிய அந்த சிக்னல்ஸை மட்டும் கேப்சர் பண்ணி எந்த பகுதியிலிருந்து வருது, எந்த திசையிலிருந்து வருது, எவ்வளவு தூரத்தில் இருக்குன்றத ரொம்பவே துல்லியமாக கண்காணித்து அதை நோக்கி போக ஆரம்பிக்கும். இது ரெண்டு தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மெக்கானிசம். ஆரம்ப காலத்தில் இதுக்கான சக்சஸ் ரேஷியோன்றது அதிகமாக இருந்தாலும் இதுக்கப்புறமா இந்த ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸ்க்கு எதிரான பல அமைப்புகளை ரேடார்களுக்கு பாதுகாப்புக்கு உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இது எப்படி வேலை செய்யணும், உள்ள ஒரு மிசைல் வருதுன்றதை கண்டுபிடிச்சாங்கன்னா ரேடார் நெட்வொர்க்கை ஆஃப் பண்ணிடுவாங்க. டீகாய்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி வேவ் ஃபார்மை எமிட் பண்ணக்கூடிய மல்டிபிள் டீகாய் ரேடார்ஸை சுற்றி நிற்க வச்சாங்க. இது ஒரு பெரிய சிக்கலாக மாறுச்சு. ஆனால் இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்த அட்வான்ஸ்டு ரேடார் எவேடிங் டெக்னாலஜின்றது இந்த மிசைல்ஸ்க்கு கொண்டு வரப்படுது. அதாவது கடைசியாக எந்த இடத்துல அந்த ட்ரேஸ் ஆனது கிடைச்சதோ அதை லாக் ஆன் டார்கெட்டாக கொடுத்துருவாங்க. ஏன்னா இது கடைசியாக அந்த கண்டுபிடிச்ச சிக்னல்ன்றது சில கிலோமீட்டர்கள் தொலைவுகளில் தான் இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள அந்த ரேடார் அவங்களால சேஃபான ஒரு ஜோனுக்கு கொண்டு போக முடியாது. அப்படி அந்த ஜோன் வரைக்கும் டிராவல் பண்ணக்கூடிய அந்த மிசைல் அந்த பாயிண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இதோட இண்டிவிஜுவல் சர்ச்சிங் மோட ஆரம்பிக்கும். அதாவது அந்த ரேடியேஷன் எந்த பக்கத்துல இருந்து வந்தது, இது எந்த பக்கத்துல போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு, முன்னாடியே மேப்பிங் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இமேஜஸ் இல்லை இன்ஃப்ராரெட் மேப்பிங்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டு அக்யூரசியோட கரெக்டாக ஒரு குண்டூசி மேலே சுற்றி எடுத்து அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதோட டார்கெட்டை போயிட்டு நியூட்ரலைஸ் பண்ணும். இப்போ இருக்கக்கூடிய advanced next generation anti radiation missile NGARMனு சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த அளவுக்கு அதிக அக்யூரசியோட இருக்கு. இதோட பிளாக் 1, அதாவது மார்க் 1 மட்டும்தான் Rudra 1 anti radiation missile. Rudra 2ன்றது anti radiation missile மட்டும் கிடையாது, சர்ஃபேஸ் வெப்பன் ஆகும். இப்போ நம்ம வந்து சா வெப்பனை பயன்படுத்தியிருந்தோம்ல, smart anti airfield weapon system, அதே மாதிரி கிரவுண்ட் அட்டாக்குக்காக உருவாக்கப்பட்டு இருக்கு. ருத்ரா 3ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல் கேட்டகரியில் நம்ம இப்போ எப்படி பிரளய ஹை ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்குக்கு ரொம்ப அதிகமான வார்ஹெட்டை கொண்டு போயிட்டு ட்ராப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதையே அப்கிரேட் பண்ணி நியூக்ளியர் அட்டாக்குக்கும் கேப்பபிளாக இருக்க மாதிரி உருவாக்கப்பட்டு இருக்கிறது ருத்ரா 3. ருத்ரா 4ன்றது இது எல்லாத்த விட டாப் நாச்சான variant. Heavy bunker buster missile கேட்டகரியிலையும் இது வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதோட வார்ஹெட் வெயிட்ன்றது அக்னி மிசைலில் எந்த அளவுக்கு ஒரு பெரிய வார்ஹெட் ஒரு பேலோட வச்சு நம்ம உள்ள அனுப்பி அதோட டார்கெட்டை ஸ்ட்ரைக் பண்ண வைப்போமோ அதை விட அதிகமாக 1200 கிலோவுக்கும் 1.25 டன்னுக்கும் அதிகமான பேலோட் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு ஏவுகணை. ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் அதை நம்மளால் ஏர்கிராஃப்ட்ல இருந்து லான்ச் பண்ணுறதுக்கு அந்த பாசிபிலிட்டின்றது ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அதிகபட்சம் ஒரு 4ல இருந்து 5 டன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை கின்சால் மிசைல்லாம் பார்த்தோன்னா 4 டன்னுக்கு மேலே அதை MiG-31 மாதிரி ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட பெல்லியில் அதோட வயித்தோட அடிப்பகுதியில் வச்சு லான்ச் பண்ண முடியும். நம்ம பிரம்மோஸ் ஏர் லான்ச் வேரியன்ட் 2.5 டன்னுக்கும் அதிகம். ஏன்னா அதோட ஒரிஜினல் வெர்ஷன் 3 டன்னுக்கும் அதிகம். அதுல இருந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி இந்த மாதிரி Su-30 அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஃபைட்டர் ஜெட், அதோட பெல்லியில இருந்து லான்ச் பண்ற மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த மார்க் 3 இப்போ Su-35 modified Su-30 இருந்து டிராப் டெஸ்ட் ஆனதை பண்ணியிருக்காங்க. இதோட லான்ச் வெயிட்ன்றது இப்போதைக்கு பார்த்தோன்னா 3.6 டன்னுக்கும் அதிகமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட பேலோட் கெப்பாசிட்டின்றது 600 கிலோகிராமுக்கும் அதிகம்ன்றாங்க. ஆன்டி ரேடியேஷன் மிசைலையே மாடிஃபை பண்ணி இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் அட்டாக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இது என்ன ஒரு கேட்டகரியில் ப்ரோ வரும்? ஏற்கனவே வந்து பல ஹைப்பர்சானிக் மிசைலுக்கான ப்ராஜெக்ட் இருக்கு. இது கம்ப்ளீட்டான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலாக வந்துருமா இல்லை ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல் கேட்டகரியில் நீங்கள் வருமான்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில் வராது. ஏன்னா இதோட டெக்னாலஜின்றது முழுக்க முழுக்க பாலிஸ்டிக் மிசைல் ட்ராஜெக்டரியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கான்செப்டில் இருக்குது. அப்போ இது என்ன ஒரு கேட்டகரி கீழே வரும்னா, இஸ்கேந்தரோட அப்டேட்டட் வேரியன்ட் இல்லை ATACMS updated வேரியண்ட்டை ரீசெண்ட்லி இப்போ அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட ரேஞ்சுன்றது பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அது வந்து ஃபியூச்சர் ஆஃப் வார்ஃபேர் அதையே மாற்றக்கூடிய அளவுக்கு கேப்பபிளான ஒரு சிஸ்டம். ஆன்டி ரேடியேஷன் மிசைலாகவும் இதை பயன்படுத்தலாம், பங்கர் பஸ்டராகவும் பயன்படுத்தலாம், ஏர்ஃபீல்டுக்கு எதிரான ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் சிஸ்டமாகவும் இதை பயன்படுத்தலாம் அமெரிக்கா ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க. அதே ஒரு கான்செப்ட்டுக்கு கீழே உருவாக்கிட்டு இருக்கிறதா இந்த ருத்ரா 3ன்றதும் இப்போ வெளியில ஒரு செய்தியாக வந்திருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு கேப்பபிள் ப்ரோ, இது எந்த அளவுக்கு ஸ்பீடில் டிராவல் பண்ணணும்னு கேட்டேன்னா, சத்தத்தோட வேகத்தை விட 9 மடங்குக்குள்ள இருந்து 12 மடங்குக்குள்ள டிராவல் பண்ணலான்றது இப்போதைக்கு இதோட ஒரு கணக்காக இருக்கு. ஸோ அஃபிஷியலி இப்போ இதோட ட்ராப் டெஸ்ட்ன்றதை பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ப்ரோட்டோடைப் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஃப்ளைட்டில் என்ன மாதிரி பேராமீட்டர்ஸை சேஞ்ச் பண்ணுது, இதோட ஏர் ட்ராக் எப்படி இருக்கு. ஏன்னா பிரம்மோஸ் மிசைல நம்ம லான்ச் பண்ணோம்னா உடனே அது வந்து இக்னைட் ஆகாது. குறிப்பிட்ட சில ஆல்டிடியூடுக்கு சில மீட்டர்ஸ்க்கு கீழே ஃப்ரீ ஃபால் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அதோட இன்ஜின்ன்றது அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். அப்படி இருக்கப்போ இந்த விமானத்தோட பாடிக்கு இது என்ன விதத்தில் பிரச்சனை ஏற்படுது, திடீர்னு ஒரு 3 டன்னை நீங்கள் விமானத்துலேருந்து ட்ராப் பண்ணுறப்போ அது எந்த அளவுக்கு டீஸ்டெபிலைஸ் பண்ணுது, ஏர் ட்ராக் எந்த அளவுக்கு இருக்கு, இதோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்காக அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ஒரு ப்ரையரான டெஸ்ட். ஆல்மோஸ்ட் வந்து எப்படி சொல்றது, ஒரு 75% இந்த மிசைலுக்கான ஒரு வேலையை நாங்கள் முடிச்சிட்டோன்றதுக்கான ஒரு கணக்கு அதை இப்போ நம்ம பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு சில வருஷத்தில் 2027க்குள்ள இந்த ஏவுகணையோட கம்ப்ளீட் ஒர்க்கிங் மாடல்ன்றது நம்மளோட படைகளில் இணைக்கப்படுறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. இது ப்ராப்பராக இதெல்லாம் இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு மேஜரான இஷ்யூ என்ன தெரியுமா, நம்ம ருத்ரா 1 ரெடி பண்ணிட்டோம், ருத்ரா 2ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏவுகணையோட வேரியன்ஸ்ன்றது அதிகமாக அதிகமாக அதோட பிரைமரி வெர்ஷனில் நம்ம கவனம் செலுத்துறதை நிறைய இடங்கள்ல வந்து நம்ம தவற விட்டுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த சில ஏவுகணைகள்லாம் அதே தான் பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ பேஸை மாற்றாமல் அதில் இன்னும் நிறைய அப்கிரேட்ஸ் பண்ணுறதுனால அதனால நமக்கு நிறைய காஸ்ட்டும் மிச்சமாகும், அதில் நிறைய இனோவேஷனான ஒரு கான்செப்டை கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த ஒரு ஏவுகணை வடிவமைப்பு எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு விதத்தில் முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட மிசைல் சீரியஸ் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஒரு ஏவுகணை உருவாக்கி அதுக்கு ஃபண்டிங் பண்ண ஆரம்பிச்சு அது ஆல்மோஸ்ட் முடியிற டைமில் இதை விட பெட்டரான ஒரு ஏவுகணையை உருவாக்குறதுக்கு அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்லே ஒரு 8லேருந்து 9 ஏவுகணைகள் எல்லாமே கான்செப்ட் படி பார்த்தோன்னா டாப் நாச்சான சிஸ்டம். ஆல்மோஸ்ட் ப்ரோட்டோடைப் உருவாகிற கண்டிஷனில் எல்லாமே இப்போ பெண்டிங்கில் இருந்துட்டு இருக்கு. இது வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி இல்லை, இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நார்மலாக இந்த டிஃபென்ஸை பற்றி படிக்கிறவங்களுக்கும் இல்லை நார்மலாக இந்த டிஃபென்ஸை பற்றி தேடுறவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனக்குமுறல் தான் இது. அதே மாதிரி இதோட ப்ரீவியஸ் வேரியண்ட்டை கொஞ்சம் ட்ராப் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த ருத்ரா மிசைல்ன்றது ரொம்ப கேப்பபிளான ஒரு மிசைல். அதுவும் இதை இப்போ ட்ராப் டெஸ்ட் பண்ணியிருக்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம அந்த ப்ராஜெக்டை முடிக்கிற அளவுக்கு வந்திருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ மதுரை வந்து விடுபெறுது உங்களாக இருக்கே.